கள்ளச்சாராயம், நல்லச்சாராயம், விஷச்சாராயம் எல்லாம் குடிச்சு செத்து போயாச்சுல்ல. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த மயான பூமியெல்லாம் எப்படி இருக்குது, சுடுகாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா போன வருஷம் எனக்கு நான் நல்லா நினைவு இருக்குது, தலைமைச் செயலராக இருந்த இறையன்பு சார் வந்து ஒரு திட்டம் சொன்னாங்க. அதாவது அரசாங்கத்தோட திட்டத்தை மாவட்ட ஆட்சியருக்கெல்லாம் அனுப்பியிருந்தாங்க, பசுமை மயான பூமி அப்படின்னு சொல்லிட்டு. அது இந்த வருஷம் என்ன லட்சணத்தில் இருக்குது அப்படின்னு போய் பார்த்தாக்கா ஒரே குப்பைங்க எல்லா இடமும். சுத்தங்கிறது சுத்தமாக இல்லை, தண்ணி கிடையாது, நிழல் கிடையாது. என்ன இந்த லட்சணத்தில் ஸ்கிராப்பை வேற கொண்டு வந்து போட்டு தரம் பிரித்து வியாபாரம் நடந்துட்டுருக்கு. எல்லாம் நம்ம மாநகராட்சி தான் பண்ணுது. நம்ம தான் ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கு வாங்கிட்டு மாநகராட்சி ஊராட்சி எதுவுமே என்னத்துக்கு இருக்காங்க, அவங்க நம்மளுக்கு என்ன செய்து தரணும் எதுவும் நமக்கு தெரியறது இல்லைல்ல. எனக்கு என்ன வந்தது? ம்.